உங்கள் வியாதிகள் எல்லாம் இயேசு தொடுகிறார், உங்களை சுகப்படுத்துகிறார். வியாதிகள் பலவீனங்கள் உங்களை விட்டு மறைகிறது. உயர்வை ஆண்டவர் தருகிறார். நான்கு காரியங்கள். ஏன் கடவுள் என் எல்லையை விரிவாக்குகிறார்? நான் பிறருக்கு நன்மை செய்ய, பிறர் என் மூலமாய் மகிழ்ச்சி அடைய, தேவ நாமம் உயர்வடைய, என் பாத்திரம் எப்போதும் நிரம்பி வழிய என் எல்லையை ஆண்டவர் விரிவாக்குகிறார். உங்க வியாதிப்பட்ட பலவீனமடைந்த எல்லா உறுப்புகளிலும் ஆண்டவர் வல்லமையை ஊற்றுகிறார். இயேசு உங்களை சுகப்படுத்துகிறார். ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது.
ஆமென்.
கண்களை மூடி சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் நான் இப்பொழுது சுகம் அடைகிறேன்.
இயேசு சுகம் அடைகிறேன்.
என் வீட்டில் சுகம் கிடைக்கிறது. என் தொழில் வளம் பெருகுது.
ஆமென்.
எனக்கு அற்புதம் நடக்கிறது.
ஆமென். ஆமென்.
நன்மைகள் கிடைக்கிறது.